1900ஆம் ஆண்டு முதல் இப்பாடசாலையின் கட்டிடத்தில் இராணுவ முகாம் இயங்கி வந்தது. தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கையின் பயனாக இக்கட்டிடம் கல்வி திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு அங்கு மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. அதிபர் எம். தனேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர பிரதம அதிதியாக கலந்து கொண்டு தரம் 1 முதல் 5 வரையிலான மாணவர்களின் வகுப்பறைகளை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். அறிவுக்கான புதிய பாதை திறக்கப்படுகின்றது எனும் துணைப்பொருளில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
35 வருஷம் முதல் இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸ், இதுக்கு பிறகு இலங்கை ஆர்மி இதுல இருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு திருப்பி மாணவர்களுக்கு இந்த ஸ்கூல் கொடுத்து, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கங்களே, நாங்க பொலிட்டிக்ஸ் கதைக்கிற இல்லையே, அது சொல்ல வேணுமானால் முக்கியமான விஷயம் எஜுகேஷன், கல்வி தான் முக்கியமான விஷயம். ஒரு கெசட் வந்திருக்கு 23,000 ரிக்ரூட் பண்றதுக்கு, அதுலயும் ஒரு மிஸ்டேக் வந்து கிழக்கு மாகாணத்துல வேகன்சிஸ் குறையா போட்டு இருக்கு. அது ஒரு கரெக்ஷன் வரும் நெக்ஸ்ட் வீக், அதுக்கு ஒரு கரெக்ஷன் வரும். அந்த ஸ்கூல் பேக் கொஞ்சம் குறையா இருக்கு வேண்டும். இந்த மாதிரி இப்படி பேக் கொண்டு வந்தா பிள்ளைகள் இப்படி தானே வராங்க ஸ்கூல். ஃபர்ஸ்ட் அதுதான் செய்ய வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த டீச்சிங், இந்த சிலபஸ் அது எல்லாம் கொஞ்சம் ரிவைஸ் பண்ண வேண்டும்.